நானி, நீ என்ன நானி, மேட்ச்ல உயிர் இருக்கா இல்லையா நானி?
கண்டிப்பா இருக்கு உயிர், 100% இருக்கு.
டேய் டேவிட், டேவிட் சிக்ஸா முடியுமா உன்னால? அடிச்சியா படா, என்னடா அடிக்கிற? சோ நீ இப்ப பார்த்தா உங்களுக்கு என்ன டேவிடு ஏதாவது பண்ணுவியா? நானி 4 ஓவர் 70 ரன் முடியுமா முடியாதா?
கண்டிப்பா முடியும், கண்டிப்பா முடியும்.
முடியும்ன்றியா?
இப்போ இந்த 24 பால்ன்றது வந்து நிறைய, நான் 24 எடுக்கக்கூடாது, நம்ம ஒரு 28 30ன்னு எடுக்கணும். ஏன்னா ஷூரா வைடு நோ பால் போடுவாங்க டென்ஷன்ல. அப்படி பார்க்கும்போது 70 is possible.
பா என்ன மாதிரி கணக்கு போடுறான்டா நானி. டே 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 ஓகே, 2 பால் ஆயிடுச்சு, அது கூட கரெக்ட்.
ரெண்டு வந்தாச்சு.
நீ சொல்ற மாதிரி 28 பால்ன்றியா? டேய் உன்னை யாரா சிங்கிள் ஆடுன்னு சொல்றா? என்ன பண்றான் டிம் டேவிடு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. டேய் எதுக்குடா நில்லத்தன ஆடேன்டா, ஏன்டா போறதுக்கு முன்னாடி அவசரப்படுறீங்க? இங்கதான் அவசரப்படக்கூடாது. ஸ்டில்னஸ் வின்ஸ். ஐயா என்னடா இவங்க ஆடி இருக்காங்க, டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காங்கடா. போடா முடியும் முடியும்னா என்னடா ஆச்சு வாணி?
முடியும் முடியும்னு இன்னும் முடியல, 20 ஓவர் ஆனால் தான் முடியும்.
பவுண்டரி 6 பவுண்டரி 6 பவுண்டரி 6 மாத்தி மாத்தி அடிக்கணும். ஆசை பேராசைப்படக்கூடாது நானி, ஒரு வாட்டி அவசரப்படா பீரு. 6 4 6 4.
ஃப்ரம் நோ, அதாவது நோ வின் சுச்சுவேஷன்ல வின் பண்ணி கொடுத்துருக்காரு.
டேய் போறடா கதையெல்லாம், இந்த பால் வின் அடிக்கடா 6டா.
It is possible. இப்போ கூட மேட்ச் வந்து உயிர் இருக்கு.
நபி நபி நபி, ஐயோ அபி என்ன அபி, எப்படிடா இது ஃபேர் டெலிவரின்னு சொல்ல முடியும்? நம்பிக்கை நபி, நபி மேல் நம்பிக்கை. என்ன வேணா பி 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 எல்லாம் பி. மச்சான் மச்சான் சுத்தாது மச்சான், இப்பதான் நீ ஆரம்பிச்சிருக்க. போறோம் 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 போறோம், குதிக்காத.
Cheeka Piyush சாவ்லாவும் பேட்டை விடுவார் நல்லா.
பார்க்கலாம், பேட் விட்டா நல்லா இருக்கும், பேட் விடாம 6 தான் போகணும். பேட் விட்டு வேற விஷயம். சாவ்லா ஷாட்ரா, சாவ்லா 6, சாவ்லா விடாத, சாவ்லா சாவ்லா விடாத, சாவ்லா கமான் சாவ்லா சாவ்லா, இந்த பால் 6ஆ 4ஆ? சாவ்லா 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 6ஆ? ஐயய்யா
4 6 ஒரு சிங்கிள்.
அப்பா என்ன கணக்குடா நானி? 4 6 4 6 என்ன பா ஞானி ஞான பழண்டா நீ. என்ன மாதிரி கண்டுபிடிச்சான் டபிள்யூஎஸ். 4 6 ஒரு 4 25 ஆ. எதுக்கு 2 ரன் ஒண்ணா? டேய் சாவ்லா நீ தான் ஆடி இருக்கணும். சாவ்லா சாவ்லா ஆடுறத விட்டு எனக்கு அவனை விட்டா இப்போ லூக் விட்லாம் போய் ஸ்ட்ரைக்லாம் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இங்க போடுற ஹவுஸ் ஆஃப் ஸ்டாம்ப் எங்கடா போடுற அப்படின்னு கேக்குறான். இந்த பால் மட்டும் ஒரு நோ பால் போய் ஒரு 6 போடணுமா நானி? எப்படி இருக்கும்?
செம்மையா இருக்கும். ஒரு ஷார்ட் அவுட்டா முடிஞ்சது.
கேஎல் ராகுல் வந்திருக்கேன். கேஎல் ராகுல். நான் வாய் வைக்கல, நான் வேக வச்சா ஒன்றும் நடக்கிறது இல்லை. என் பக்கத்துல இப்ப நானி வந்திருக்கான். நானி வாக்கிங் டிக்ஷனரி. மச்சான் இதுதான் மச்சான் ரோல்ஸ் ராய்ஸ்ன்றது. நானி உன்னை வாய் வைக்க சொல்ல, அந்த ஷார்ட் பண்ண படி தான் கேட்டேன் நான் உன்கிட்ட. பாத்தியா நீ வாய் வைக்கச்சே வைக்கிடு, வாய் சும்மா இருக்கியா? உன் வாய் வைக்க சொல்ல நீ ஒண்ணுமே சரியா நடக்கல.
நான் இதெல்லாம் நம்புறதே கிடையாது.
நான் நம்புவேன், நான் நம்புறதுனால நீ என் பக்கத்துல உட்காந்துருக்கா நம்பி தான் ஆகணும். ஹூடா வாடா வைடா வானாண்டா டேய், நான் ராகுல் இதெல்லாம் வானாண்டா, ஒரு நார்மல் கேம் ஆடுறா. இதெல்லாம் நீ பேக் ஃபுட்ல ஒரு பஞ்ச் அடிப்பியடா, ஸ்கொயர் டிரைவ் அதடுறா. என்னடா ஆவேஷ் கான் டேய் உன்னை போய் நான் வேர்ல்ட் கப் டீம்ல இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்டா. ஐயா வானா மாத்திடணும், என் டிவியை மாத்திடணும்னு நினைக்கிறேன். அப்பா கேல் ரோல்ஸ் ராய்ஸ் நாலு.
Boundary.
நாலு நாலு டட்டடை நாலு நாலு டட்டடை அனந்து அனந்து. ஏ bail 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 வந்துட்டியா? Not out. Yo, fail வந்துட்டியா? Not அவுட்ரா, பெயில் வந்துடுச்சு பாருங்க அங்க. இது பாலே கிடையாது, டெட் பால். திருப்பி ஆரம்பிங்க. ஹலோ ஹலோ சுகமா மாமா, நீங்க நல்லமா?
I think the first person who told us you could hit like that was Lance Klusener.
dead பால் சொல்ற பாத்தியா? சொல்லிட்டே இருக்கேன் dead ball dead ball அப்படின்னு.
Now that's a dead ball.
Six போயிருந்தா அப்பா எடுத்துப்பாரா?
என்ன இருந்தாலும் டெட் பால் தான். விக்கெட் இருந்தாலும் டெட் பால், சிக்ஸ் இருந்தாலும் டெட் பால், டாட் பால்னா டெட் பால், ஒன் நாளும் டெட் பால், கேட்ச் விட்டா டெட் பால், எல்லாம் வந்து டெட் பால், எல்லாம் டெட். டைட் ஆயிட்டாருங்க அவரு. பெயிலுக்கு டைட் ஆயிட்டுங்க. சூப்பரா ஆடுறான் ஹூடா. What a நாக்டா ஹூடா, ஹூடா வாட்டா what a நாக்டா, வெரி குட்டா, ஹாப்பிடா.